உதவியற்ற நண்பர்கள். ஒரு காலத்தில் பலவிதமான விலங்குகள் நிறைந்த காட்டில் Penny என்ற மகிழ்ச்சியான சிறிய முயல் இருந்தது. பென்னிக்கு நிறைய நண்பர்கள் இருந்தனர். மேலும் அவர்களுடன் காட்டை ஆராய்வதில் தனது நாட்களை கழிக்க விரும்பினார். ஒரு நாள் பென்னியும் அவரது நண்பர்களும் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்தபோது வேட்டைக்காரர்கள் குழு ஒன்று வந்தது. வேட்டைக்காரர்கள் தங்களுடன் பெரிய வேட்டை நாய்களை வைத்திருந்தனர். அவர்கள் காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளையும் துரத்தத் தொடங்கினர். Penny வேகமாக ஓடிக்கொண்டிருந்தான். திடீரென்று வேட்டை நாய்களில் ஒன்று அவனை பார்த்து துரத்தத் தொடங்கியது. Penny பயந்து வேகமாக ஓடினான். ஆனால் நாய் நெருங்கி நெருங்கி வந்தது. கடைசியா Penny ஒரு மான பார்த்துட்டு ஓடி வந்து உதவி கேட்டான். மான், மன்னிச்சுக்கோங்க, ஆனா உனக்கு உதவி செய்ய எனக்கு பலம் இல்ல. நீ ஏன் குரங்கிடம் போய் உதவி கேட்கக்கூடாதுன்னு கேட்டது. அதனால Penny குரங்கினிடத்திற்கு ஓடிச் சென்று உதவி கேட்டான். குரங்கு, மன்னிக்கவும், ஆனால் என்னால் உங்களுக்கு உதவ முடியாது. ஒருவேளை நீங்கள் கரடியிடம் உதவி கேட்க வேண்டும் என்று பதிலளித்தது. பின்னர் Penny கரடி இருக்கும் இடத்திற்குச் சென்று உதவி கேட்டார். கரடி, மன்னிக்கவும், ஆனால் என்னாலும் உங்களுக்கு உதவ முடியாது. காட்டில் உள்ள மற்ற விலங்குகளிடம் உதவி கேட்க நீங்கள் ஏன் முயற்சிக்கக் கூடாது என்று கேட்டது. மிகவும் சோர்வடைந்த Penny சுயமாக யோசிக்க முடிவு செய்தார். திடீரென்று அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் விரைவாக புதர்களுக்குள் ஓடி சத்தம் எழுப்பாமல் அமைதியாக அங்கே ஒளிந்து கொண்டார். சிறிது நேரத்திற்குப் பிறகு வேட்டைக்காரர்கள் காட்டை விட்டு வெளியேறினர். Penny மீண்டும் பாதுகாப்பாக இருந்தார். அன்று Penny ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்றுக்கொண்டார். சில நேரங்களில் நீங்களே யோசித்து ஒரு கடினமான சூழ்நிலையிலிருந்து உங்கள் சொந்த வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அன்று முதல் Penny தனக்கு பிரச்சனைகளை தானே தீர்க்கும் சக்தி இருப்பதை அறிந்திருந்தார். மேலும் அன்று காட்டில் கற்றுக்கொண்ட பாடத்தை அவர் எப்போதும் மறக்கவில்லை.